சேஷார்யவம்சகலசோதரிபூர்நிரந்தரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருவரியபராப்திரங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவரியமஹம் பிரபத்யே. ஸ்ரீமன்னாராயண சரணௌ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நமஹ. இதுக்கு என்ன பேரு? துவயமந்திரம். இதுல 10 பதம் பிரிக்கிறார். ரயதா இதி ஸ்ரீஹி, எம்பெருமானை ஆசிரியத்திருக்கிறாள் ஆகையாலே ஸ்ரீஹி எனப்படுகிறாள் என்கிற விற்பத்தியாலே எம்பெருமானுக்கு சேஷபூதையாக பிராட்டியை ஸ்ரீ சப்தம் காட்டுகையாலே ஈஸ்வரனோடு எல்லா விதத்திலும் சமானமான பரபிரம்மம் ஆகையாலே ஆகவே இருப்பவள் ஸ்ரீதேவி என்பவர்களுடைய பட்சத்தை தவிர்க்கிறது. என்ன சொல்றார்? பிராட்டியை ஈஸ்வரனோடு சமானை என்பாரையும் சேதனரோடு சமானை என்பாரையும், ரெண்டாவது என்ன? ஸ்ரீயதே இது ஸ்ரீஹி, எல்லா சேத்தனராலும் ஆசிரியிக்கப்படுகிறாள் ஆகையாலே ஸ்ரீஹி எனப்படுகிறாள் என்கிற உற்பத்தியாலே ஈஸ்வரனை விடிந்த மற்ற சேத்தனர்கள் அனைவருக்கும் சேஷியாக பிராட்டியை சொல்லுகையாலே மற்ற ஜீவர்களோடு எல்லா விதத்திலும் சமானமாயிருப்பவள் ஸ்ரீதேவி என்று சொல்லும் ஏகாயனர் பட்சத்தை தவிர்க்கிறது ஸ்ரீ சப்தம். மூணாவது, ஸ்ரீ என்கிற சப்தத்தாலே ஆஷ்டயனியம் ஒரு மிதனமன்று என்பாரை யாவர்த்திக்கிறது மதுப்பாலே. எம்பெருமானோடு நித்திய யோகத்தை காட்டும் மத்து பிரத்யயத்தாலே ஸ்ரீயார்த்தம் மத்து ஸ்ரீமதே புருஷகாரபூத்தையான பிராட்டியோடு கூடி நின்று எம்பெருமான் உபாயமாகிறான் என்பதை மறக்கும் ஏகாயினர் பட்சத்தை தவிர்க்கிறது. மூணாவது. நாலாவது, நிர்குணன் என்பாரை யாவர்த்திக்கிறது நாராயண பதத்தாலே.
கல்யாண குணங்களோடு கூடியவனாக எம்பெருமானை காட்டும் நாராயணபதம் பரம்பொருள் குணமற்றது என்று கூறும் அத்வைதிகள் பட்சத்தை தவிர்க்கிறது. நாலாவது, நிர்விக்கிரகன் என்பாரை வியாவர்த்திக்கிறது சரணௌ என்கிற பதத்தாலே. எம்பெருமான் திருமேனி உள்ளவன் என்று காட்டும் சரணௌ என்னும் பதம் பரம்பொருள் விக்கிரகமற்றது என்று கூறும் அத்வைதிகள் பட்சத்தை தவிர்க்கிறது. அடுத்தது, உபாயாந்தர நிஷ்டரை வியாவர்த்திக்கிறது சரணம் என்கிற பதத்தாலே. எம்பெருமானே இயல்பான உபாயம் என்று காட்டும் சரணம் என்னும் பதம் தமது முயற்சிகளான கர்மம், ஞானம், பக்தி முதலான உபாயாந்தரங்களுக்கும் உபாயத்துவம் கூறும் உபாயாந்தர நிஷ்டர் பட்சத்தை தவிர்க்கிறது. உபாய ஸ்வீகாரத்தை உபாயம் என்பாரை வியாவர்த்திக்கிறது பிரபத்யே என்கிற பதத்தாலே. என்ன அப்படின்னா, எம்பெருமானே இயல்பான உபாயம் என்று காட்டும் சரணம் என்றும் பதம் தமது முயற்சிகளான கர்மம், ஞானம், பக்தி முதலான உபாயாந்தரங்களுக்கு உபாயத்துவம் கூறும் உபாயாந்தர நிஷ்டர பட்சத்தை தவிர்க்கிறது. எம்பெருமான் ஒருவனையே உபாயமாக உறுதி கொள்வதை காட்டும் பிரபத்யே என்னும் பதம் அவனை உபாயமாக பத்துவதாகிற ஸ்வகத ஸ்வீகாரத்துக்கும் உபாயத்துவம் உண்டு என்பவர்களுடைய பட்சத்தை தவிர்க்கிறது. பிராப்பியம் ஒரு மிதனம் அன்று என்பாரை வியாவர்த்திக்கிறது ஸ்ரீமதே என்கிற பதத்தாலே. ஸ்ரீமதே என்னும் பதம் எம்பெருமான் ஒருவனே பிராப்பியம் என்று கூறும் ஏகாயனர் பட்சத்தை தவிர்க்கிறது. திரிமூர்த்தி சாமியத்தை வியாவர்த்திக்கிறது நாராயணபரத்தாலே. நாராயணபரத்துக்கு பொருளான பிரம்மருத்திரர்களுக்கும் தாரகனாய், வியாபகனாய், பிராபகனாய், காரணனாய், சேஷியாய் இருப்பவன் எம்பெருமானே என்று காட்டும் நாராயணபரம் மும்மூர்த்திகளும் சமானமானவர் என்பார் பட்சத்தை தவிர்க்கிறது.
கைங்கரியம் புருஷார்த்தம் அன்று என்பாரை வியாவர்த்திக்கிறது சதுர்த்தியாலே. ஆயா என்ன சொல்றது? கைங்கரியத்தை புருஷார்த்தமாக காட்டும் நாலாம் வேற்றுமை கைங்கரியம் புருஷார்த்தம் அன்று என்பார் பட்சத்தை தவிர்க்கிறது. கைங்கரியம் ஸ்வப்பிரயோஜனம் என்பாரை வியாவர்த்திக்கிறது நமசாலே. நமஹா எனக்கில்லை உனக்குத்தான், அது சொப்பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றவாறு வியாவர்த்திக்கிறது. அப்படின்னு என்ன? கைங்கரியம் தம்முடைய உகுப்புக்காக செய்யப்படுவதல்ல என்று காட்டும் நமப்பதம் கைங்கரியத்தினால் விளையும் ஆனந்தத்தில் நமக்கும் பங்குண்டு என்பார் பட்சத்தை தவிர்க்கிறது. யாருடைய சந்தோஷத்துக்காக பண்றோம் கைங்கரியம்? எம்பெருமானுடைய சந்தோஷத்துக்காக, நம்முடைய சந்தோஷத்துக்கும் அப்படின்னுட்டா அத்தை தவிர்க்கிறது நமப்பதார்த்தம். ஆகையினாலே ஒவ்வொரு விரத்துக்கும் வியாவிருத்தி இருக்கு. என்ன வியாவிருத்தின்னு விசேஷனம் இருக்கு. என்ன விசேஷனம்னா தப்பாக அண்டர்ஸ்டாண்டிங் பண்றதே வியாவிருத்தி பண்ணக்கூடாது, அது இருக்கக்கூடாது. அந்தத்துக்காக இந்த இத்த சொல்றார். அடுத்தது ரெண்டே முடிச்சுடுறேன். படல் கோட்டை பிள்ளை வார்த்தை. படல் கோட்டை பிள்ளை தொத்தர். அந்த சுவாமி என்ன சொல்றாருன்னா, எல்லாம் துவயமத்தை பற்றிய பூர்வகண்டம் அனன்ய கதித்துவம் சொல்லுகிறது. உன்னாலல்லால் யாவராலும் ஒன்றும் குறைவேண்டேன். களவாய் துன்பம் களவாய் என்கிற பாசுரத்தாலே அனன்யகதித்துவம் சொல்லுகிறது. உத்தரகண்டம் அனன்ய பிரயோஜனத்துவம் சொல்லுகிறது. பூர்வகண்டம் பகவத் கிருபைக்கு வர்த்தகம், உத்தரகண்டம் பகவத் பிரீத்திக்கு வர்த்தகம். அனிஷ்ட நிவிற்த்தியும் இஷ்டப்பிராப்தியும் இருவருக்கும் ஒன்று போலே காணும். பூர்வகண்டம் அச்சித்வியாவிருத்தி, உத்தரகண்டம் ஈஸ்வர வியாவிருத்தி. நான் அடியேன் பெரிய திருவடி 731 என்று நம் பூர்வாச்சாரியர்கள் ரகசியத்திரயத்தையும் தங்களுக்கு தஞ்சமென்று நினைத்து கொண்டு போராதிருக்கச் செய்தையும் ஆச்சாரிய பரிகிரகீதமாகியாலே துவயத்தை மிகவும் ஆதரித்து பூர்வர்கள். இதனுடைய அருமையையும் பெருமையையும் சீர்மையையும் பாராதே வந்தபடி வரச் சொல்லார்கள் நம் பூர்வாச்சாரியர்கள் என்று அதிகாதி துர்லபத்தாலே இதனுடைய அருமை சொல்லுகிறது. கர்மஜான பக்தி நிவிற்த்தி பூர்வகமாகியாலே இதனுடைய பெருமை சொல்லுகிறது. ரகசியத்திரயத்தில் வியாவிருத்தி உண்டாகியாலே சீர்மை சொல்லித்து. எல்லாம் புதிர் மாதிரி இருக்கு. வியாக்கியானத்துல கொஞ்சம் புரியுது. என்னது எப்படின்னா 58ஆம் வார்த்தை துவயத்தின் அர்த்தங்களையும் பெருமையையும் விவரிக்கிறது இவ்வார்த்தை. படல் கோட்டை பிள்ளை வார்த்தை. பிராட்டியால் புருஷகார் கிருத்தியம் செய்யப்பட்ட எம்பெருமானே உபாயம் என்று காட்டும் துவயத்தின் பூர்வகண்டம். பூர்வகண்டம் உபாயம், உத்தரகண்டம் உபேயம். உபேயம் என்றால் கைங்கரிய பிரார்த்தனை. அவ்விருவரை வழியா நமக்கு வேறு கதி இல்லை என்று காட்டுகிறது பூர்வகண்டம். இருவருமான சேர்த்தியிலே கைங்கரியத்தை சொல்லும் உத்தரகண்டம் அதொழிய வேறு பயனில்லை என்று காட்டுகிறது. வேங்கடத்தருவார்க்கு நமவெந்தலாங் கடமை. அங்க நமசப்தம் வந்ததோ இல்லையோ, நாராயணாய நம. மூணாவது, எம்பெருமானுடைய உபாயத்துவத்தையும் கூறுகையாலே பூர்வகண்டத்தை அனுசரிப்பது எம்பெருமானுடைய கிருப்பையை வளர்க்கும். பூர்வகண்டானுசந்தானத்தாலே கிருபை வளரும். கிருபா விசிஷ்டனே உபாயமாகியாலே எம்பெருமானுடைய உபேயத்துவத்தை கூறும் உத்தரகண்டத்தின் அனுசந்தானம் அவனுடைய உகப்பை வளர்க்கும். உகப்பை வளர்க்கும் உத்தரகண்டம், கிருபையை வளர்க்கும் பூர்வகண்டம். உகப்போடு கூடிய எம்பெருமானே உபேயமாகையாலே ஜீவனுக்கு எல்லா பாபங்களும் நீங்குகை ஆகிற அனிஷ்ட நிவிற்த்தி ஏற்படும் போது எம்பெருமானுக்கு இந்த ஜீவனை அனாதிகாலமாக பெறாமல் இருந்த அனிஷ்டத்தின் நிவிற்த்தி ஏற்படுகிறது. ஜீவனுக்கு பரமனின் உகந்த கைங்கரியமாகிற இஷ்டப்பிராப்தி ஏற்படும் போது ஈஸ்வரனுக்கும் சேதன லாபம் ஆகிற இஷ்டப்பிராப்தி ஏற்படுகிறது.
ஆகையால் சேத்தன ஈஸ்வரர்கள் இருவருக்கும் அனிஷ்ட நிவர்த்தியும் இஷ்டப்பிராப்தியும் ஒன்று போலே எனப்படுகிறது. அடுத்தது பூர்வகண்டம் அச்சித் வியாவிருத்தி, உத்தரகண்டம் ஈஸ்வர வியாவிருத்தி. என்ன அப்படின்னா என்ன? பாரதந்திரத்தில் அச்சித்தை ஒத்திருக்கும் ஜீவன் அறிவுடைமையில் அதை காட்டிலும் வேறுபட்டிருக்கையாலே எம்பெருமானை உபாயமாக பத்த வேணும் என்று காட்டுகிறது பூர்வகண்டம். ஜீவனை கைங்கரியம் செய்யும் சேஷபூதனாகவும் ஈஸ்வரனை சேஷியாகவும் காட்டுகையாலே ஜீவனுக்கு ஈஸ்வரனை காட்டிலும் வேறுபாட்டை காட்டுகிறது உத்தரகண்டம். ஆஹா, இவ்வண்ணமாக இரு கண்டங்களும் ஜீவனுக்கு முறையே அச்சித்தை காட்டிலும் வேறுபாட்டையும் ஈஸ்வரனை காட்டிலும் வேறுபாட்டையும் காட்டுகின்றன. ரகசியத்திரயத்தில் யாவிருத்தி, ரகசியத்திரயத்துக்குள் சிறப்பு துவயமந்திரம். ஏன்? இது ஆச்சாரிய பரிகிரகீதம், திருமந்திரம் சாஸ்திர பரிகிரகீதம், சரமஸ்லோகம் சரண்யனான எம்பெருமான் பரிகிரகீத வார்த்தை. ஆகையினாலே இந்த ரகசியத்துக்கு சிறப்பு. அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.